இயற்கை படத்தை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளவும். இயற்கை பட ராதிகாவை ஞாபகம் இருக்கா? முன்னாள் முதலமைச்சரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு கோடீஸ்வரரான கதை தெரியுமா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். சினிமா பிரபலங்களாக திகழ்ந்து வந்த பல நடிகைகள் தற்போது எங்கே இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. அப்படி திருமணத்திற்கு பிறகு செட்டிலான நடிகை குட்டி ராதிகா குறித்து தான் பார்க்க உள்ளோம். 90ஸில் ஃபேவரட் படங்களில் லிஸ்டில் எப்போதும் இயற்கை படம் இருக்கும். 2003ஆம் ஆண்டு ஷாம் நடிப்பில் வெளியான இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக குட்டி ராதிகா நடித்துள்ளார். மேலும் காதலை அழகாக காண்பித்த இந்த படம் பல நாட்கள் தியேட்டரில் ஓடியது என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் குட்டி ராதிகா கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர் ஆவார். இவர் 9வது படித்துக் கொண்டிருக்கும் போதே நீலமேக ஷியாமா என்ற படத்தில் நடித்து அறிமுகமானவராம். தொடர்ந்து கன்னடத்தில் பல்வேறு இடங்களில் நடித்து வந்த குட்டி ராதிகா தமிழிலும் வர்ணஜாலம், மீசை மாதவன், உள்ளக்காதல் ஆகிய பல படங்களிலும் நடித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் 2000 ஆண்டு ரத்தன்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டாராம். இவருக்கு கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும் கூறப்பட்ட நிலையில் திடீரென ரத்தன்குமார் உயிரிழந்து விட்டார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அடுத்தடுத்த சர்ச்சையில் சிக்கி வந்த இவர் திடீரென ஒரு குழந்தையுடன் மக்கள் மத்தியில் தலை காட்டினார். அப்போது கன்னட முதலமைச்சராக இருந்த குமாரசாமிக்கு தனக்கும் 2006ஆம் ஆண்டு திருமணமாகி விட்டதாகவும் தங்களுக்கு ஷமிகா என்ற ஒரு பெண் குழந்தை இருப்பதாகவும் அவர் அறிவித்துள்ளார். மேலும் இந்த சம்பவம் திரையுலகிலும் அரசியல் வட்டாரத்திலும் பெரும் அதிர்ச்சியாக இருந்து வந்தது. தற்போது இவர் 124 கோடி சொத்துக்களுக்கு எஜமானியாக திகழ்ந்து வர என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.